திருவண்ணாமலையில் வாழ்ந்த முதல் ஞானி என போற்றுதலுக்குரியவர் ஈசான்ய ஞானதேசிகர். அவர் பாலாற்றங்கரை ராயவேலூரில் அவதரித்தவர். நீலகண்டர் உமையம்மை மகனாக இந்த உலகத்திற்கு வந்து அவதரிக்கிறார். அவருடைய பெற்றோர் கந்தப்பா கந்தப்பா என பெயரிட்டு அவரை அழைக்கிறாங்க. தன்னுடைய பெற்றோருடைய பாசத்தால் வளர்கின்ற அந்த குழந்தை சிறிது காலத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் குழந்தையாக மாறுது. நான் துறவரம் மேற்கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, துறவரம் மேற்கொள்கிறார். அப்படி பல ஊர்களுக்கு வந்து சிவனை தரிசிப்பதற்காகவும் அந்த சித்தர்களுடைய ஜீவசமாதியை தரிசிப்பதற்காகவும் போகிறாரு. அப்படி சிதம்பரத்தில் வாழ்ந்த மௌனகுரு என்பக்கூடிய ஒரு குருவை சந்திக்கிறார். அவரை சந்தித்து தீட்சை பெறுறாரு. அவருடைய இறப்பிற்கு பிறகு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, பல சிவாலயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்கிறார். அப்படி ஒரு நாள் வந்து பார்த்தா நாகப்பட்டினம் அருகே சிக்கல் அப்படின்ற ஊரில் எப்பவுமே பிரம்மனிஷ்டையில் இருக்கக்கூடிய உகண்டலிங்க ஞானதேசிகர் அப்படின்னக்கூடிய ஒரு ஆசானை சந்தித்து அவருடைய ஆசையை பெறுகிறார். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவரிடம் பல நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்தாக இவருடைய திருநீரை அள்ளி கொடுத்த உடனே சரியாகிவிடும். அவ்வாறு தான் தென்னார்காடு மாவட்ட கலெக்டராக இருந்த ஐடன் துரை அவர்கள் இவரை சந்திக்கிறார். அவருடைய தீராத காசு நோயை இவர் தீர்த்து வைக்கிறார். உடனே ஐடன் துரை அவர்களுடைய சீடராக சேர்கிறார். தனக்கு இருந்த பெருவாரியான நிலங்களை தம உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வேண்டாம், என் அப்பனுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடன் துரை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியான நிலங்களை வந்து தானமாக வழங்கியிருக்கார். ஒரு முறை அண்ணாமலையார் உற்சவத்தை பார்க்கறதுக்காக பெண்ணையாற்றங்கரையை கடப்பதற்காக ஐடன் துரை அவர்கள் நின்றுட்டுருக்காரு. அந்த நேரத்தில் பெண்ணாற்றங்கரையில் ஒரு பெருவாரியான வெள்ளம். உடனே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஈசான ஞானதேசிகர் நினச்சிக்கிட்டு, சத்குருநாதா என் ஞானகுருவே நீயே உற்ற துணை அப்படின்னு சொல்கிறார். உடனே தியானத்தில் இருக்கக்கூடிய ஞானதேசிகர் திடீர்னு தென்புறம் தன்னுடைய கையை சிறிது தாழ்த்தி உயர்த்துறார். அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு புரியல. சிறிது நேரம் கழித்து ஐடன் துரைகள் அவர் வந்து சந்திக்கிறார். அப்போ தான் நடந்த விஷயங்கள் அனைவருக்குமே தெரிய வருது. ஸோ ஐடன் துரை அவர்கள் வந்து பார்த்தா எவ்வளவு இவர் மீது குரு பக்தியாக இருந்திருக்காருன்னு உணர்றாங்க. இவர் வந்து திருவண்ணாமலையில் அந்த வடகிழக்கு திசையில் ஈசானிய பக்கம் இருக்கிறதால தான் இவர் ஈசானிய தேசிகர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருடைய தவத்தை வேறு யாரும் கலைச்சிடக்கூடாதுன்றதுக்காக உண்ணாமலை அம்மனும் அண்ணாமலையாருமே இவருக்கு வந்து புலிகளாக இருந்து காவல் காத்து தான் நம்பப்படுகிறது. தன்னுடைய எழுபத்தி ஒன்பதாவது அகவையில் வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய தேசிகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்வை நீத்து ஜீவசமாதி அடைந்தார். நன்றி, வணக்கம்.